ஜாவா சுந்தரேசன் சார் ஒரு செகண்ட் நமக்கு அது டக்கு டக்குன்னு என்னன்னா அந்த மூணு இடத்துல இருக்கிறது ஈஸியாக வருது அடுத்து பின்னாடி வரல இனிமே ஜாவா சுந்தரேசன் சார் அவர் ஒரு கலக்கலக்கியிருக்காரு பார்த்திருக்கீங்க சதீஷ் செல்வம் மியூசிக்கல்ல ஒரு அடி அடிச்சிருக்காரு நானும் சதீஷும் தான் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பித்தோம் அதுக்கடுத்து எங்களோட கேமராமேன் பெரிய பக்கபலம் சூப்பராக பண்ணியிருக்காரு ஜெய் சுரேஷ் இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் நின்று தோல் கொடுத்துட்டு இருக்காரு எனக்கும் தயாரிப்பாளருக்கும் அண்ட் எங்களோட தயாரிப்பாளர் ரவி அவர் தான் இந்த அவுட் அண்ட் அவுட் காமெடியை வந்து கொண்டு வந்தாரு நம்ம ஒரு த்ரில்லர் கொண்டு போகலான்னு நினைச்சப்போ அவர் தான் வந்து சாமியார் காமெடி தான் எனக்கு வேணும்னு புடிவாதமா நின்றார் இதுக்காக ஒரு மூணு ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்தேன் நானு பர்ஸ்ட் ஒரு கழுத மேட்ரு அது ஃபேன்சில போயிருச்சு அறிவுன்ற கழுத செத்து ஆனந்தான்ற குழந்தையா பிறக்கும் அந்த ஆனந்தா பிற்காலத்தில் அறிவானந்தான்ற சாமியார் ஆவார்னு ஒன்று பண்ணோம் அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷன் மூணாவது வருஷன் பண்ணும்போது நண்பர் வந்தாரு ஒரு நடிகராக நான் ரசிகராக தான் அவரை கூப்பிட்டேன் உள்ள வந்தோன்னா அவரோட ஆளுமை வந்து காமெடியில் அற்புதமா இருந்துச்சு நான் ரெக்வெஸ்ட் பண்ணேன் நண்பா எனக்கு காமெடி ஃபஸ்ட் படம் வராது நீங்கள் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க டயலாக்லன்னு அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாம ஒரு ஸ்கிரீன் பிளேக்குள்ளே இழுத்துக்கிட்டோம் இவர் ஃபர்ஸ்ட் முடியாது என்ன நட்டிசார்கிட்ட போயிட்டு நாங்க சொன்னோம் நட்டீசர் உள்ள வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் பேசினாரு அதுக்கப்புறம் தான் அவர் உள்ள வந்தாரு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அண்ட் இந்த நேரத்தில் நட்டீசரை நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அவரும் ஃபோன் பண்ணாரு உங்க எல்லாத்துக்கும் அவரோட நன்றிய தெரிவிச்சுக்க சொன்னாரு அவரோட எல்லா படத்துக்கும் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த படத்துக்கும் ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்க சொன்னாரு நன்றி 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 சார் நன்றி சார் இல்ல எல்லாத்தையுமே மேக்சிமம் பேசிட்டாப்ல அதனால முதல்ல நீங்க உங்களுக்கு தான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும் நீங்க உங்க நீங்க பாக்காத எல்லாருமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களுக்கு மத்தியில் நிக்கிறதே பெருமையா நினைக்கிறேன் தவறு செய்தால் தட்டி கொடு தட்டி சொல்லுங்க நல்லது செஞ்சா தட்டி கொடுங்க உங்க கையில தான் இருக்கு உங்களுடைய ரெக்வஸ்ட் தான் நல்லபடியாக பண்ணுங்க ஒரு காமெடியா ஜனரஞ்சமா படமா இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய ஆதரவும் தான் வேணும் வேற நல்லது எல்லாருக்கும் வணக்கம் நான் சத்தீஷ் செல்வம் கம்பி கட்டின படத்தோட மியூசிக் டைரக்டர் படத்தை உங்களோட பார்க்கும்போது ரொம்ப ஜாலியா இருந்துச்சு ஸோ நீங்க எல்லாருமே வந்து நான் எங்கெங்கெல்லாம் எங்கெல்லாம் அங்கே எல்லா இடத்துலையுமே சிரிச்சீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி படத்தை பார்த்தீங்க என்னோடய ஒர்க்குக்கு வந்து உங்கள் எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப தேங்க்யூ படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட ரிவியூஸ் தான் வந்து எங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் வளர்க்கும் தேங்க்யூ தேங்க்ஸ் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படத்தில் ஒரு சுவாரஸ்யமான போர்ஷன் எனக்கு கொடுத்த வாய்ப்பளித்த இயக்குனர் ரவி சாருக்கும் டேரக்டர் ராஜநாதன் பெரிய முருகானந்தன் சாருக்கும் சீனில் அழகாக என்கரேஜ்மெண்ட் பண்ணேன் நட்டீஸாக இருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் இந்த படம் ஒரு ஜனரஞ்சகமாக ரெடியாக இருக்குது மக்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ இந்த படத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா டீமாக நல்ல பாட்டு நல்ல ஒளிப்பதிவு அழகான ஹீரோ ஹீரோயின்ஸுன்னு ஜோராக ஒரு ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்துருக்கோம் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் நட்டியாக நமக்கு எல்லோருக்கும் வணக்கம் நான் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தோட கேமராமேன் நான் இந்த படத்தோட கேமராமேன் ஜெய் சுரேஷ் பேசுகிறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதேமாதிரி இந்த டீம் எல்லோருக்கூடையும் ஒர்க் பண்ணது ரொம்ப சதோதான் நட்டி சாரை கூட ஒர்க் பண்ணது சிங்கம்புள்ளி எல்லோருக்கூடையும் ஒர்க் பண்ணது இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு உங்களோட இதில் உங்களோட விஷயத்தில் தெரியுது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ இங்கே வந்திருக்கும் மீடியா எல்லாருக்கும் என்னோடய வணக்கம் என் பேர் முகேஷ் ரவி இந்த கம்பி கட்ட கதையில் கதை படத்தில் வெற்றியாக நடிச்சிருக்கேன் இது என்னோடய முதல் படம் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டைரக்டர் ராஜநாதன் பெரியசாமிக்கு நன்றி அண்ட் ப்ரொடியூசர் ரவி சாருக்கு நன்றி உங்கள் கூட எல்லாேருக்கும் கூடயே உட்காந்து இந்த படம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அக்டோபர் செவன்டீன் படம் ரிலீஸ் ஆகுது தேட்டரில் பாருங்கள் யூ கைஸ் லைக் இட் தேங்க் யூ இந்த இடத்துல முகேஷை பற்றி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இது அவருக்கு ஃபஸ்ட் படம் மாடலிங்கில் இருந்துருக்காரு நாங்கள் நிறைய ஆடிஷன் வச்சு தான் எடுத்தோம் இந்த வெற்றி கேரக்டரை இடத்துல கூட புதுசு அப்படின்ற மாதிரியோ எங்களுக்கு ஒரு கஷ்டமோ இப்ப நண்பனுக்கோ எனக்கோ எவரும் தான் இருந்தாரு சோ அந்த கஷ்டம் எதுவுமே கொடுக்காம சிங்கிள் டேக்ல அருமையா பண்ணாரு அடுத்த படங்களும் அடுத்து வரும் காலத்துல ஒரு வாய்ப்பு இருந்தா அவரு கூட சேர்ந்து பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன் அந்த மாதிரி ஒரு அருமையான ஆக்டர் சப்போர்ட் பண்ணுங்க എല്ലാവർക്കും വണക്കം ഞാൻ ഒരു മലയാളി പെണ്ണൻ്റെ പേര് ശ്രീരഞ്ജനി നിങ്ങളെല്ലാവർക്കും ഈ മൂവി പിടിക്കുമെന്ന് ഒത്തിരി ആഗ്രഹിക്കുന്നു ആൻഡ് ഐ ആം റിയലി സോ ഗ്രേറ്റ്ഫുൾ ആൻഡ് താങ്ക്ഫുൾ ദാറ്റ് യു ആൾ ഹവ് കം ഹിയർ ഹർ രണ്ട് സന്തോഷം നിങ്ങൾ എല്ലാവരും ഇവിടെ പ്രസൻറ്റ് ഉണ്ട് മൈ മോമെൻറ്റ് ആഡ് ആർ ആൾസോ ഹിയർ ഐ ആം റിയലി സോ താങ്ക്ഫുൾ ഇവരെല്ലാവരും രണ്ട് സപ്പോർട്ട് പണിയിട്ട് ആൻഡ് ഹിയർ ഐ ആം ആൻഡ് ഐ ഹോപ്പ് യു ആൾ റിയലി ലൈക്ക് ദ മൂവി ഇത് ഒക്ടോബർ സെവൻറ്റീൻ ദിവാളി കളർഫുൾ മാസ് പടം സോ ഐ ഹോപ്പ് എവ്രിബഡി ലൈക്സ് ഇറ്റ് രൊ താങ്ക്സ് ഇവിടെ വന്നേന്

பெருசா சார் பெருல்ல படத்துல ஒரு ரொமான்சாங்கே இருக்கு ரெண்டு பேருக்கு எங்களுக்கு டியூரேஷன் இந்த படம் ஆக்சுவலா த்ரீ ஹவர்ஸ் வந்து சார் எங்களுக்கு சோ த்ரீ ஹவர்ஸ் எங்களால குடுக்கும் நிறைய காமெடி சீன்ஸ் இப்ப சார் பாத்தீங்கன்னா ஜவா சுந்தரேசன் சார் அவரோட டயலாக் ஒண்ணு இருக்கு இந்த இடத்துல அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு அப்ப அவர் சொல்லுவாரு அவர் பேர் என்னன்னு கேட்டா கிட்டா டிரான்ஸ்லேட்டர் கிட்டான்னு அப்படின்னா என்னன்னா கிட்டாத்தூர் கோவர்த்தனன் அப்படின்னுவாரு அப்ப சிங்கம் புலி கேட்பாரு அதுக்கு ஏ அவ்வளவு தூரம் போற அப்படின்னு இந்த மாதிரி நிறைய காமெடி சீன்ஸ் இவர் அள்ளி கொட்டியிருக்காங்க ஸ்கிரீன் பிளேலையும் டயலாக்லயும் அண்ட் சரவணன் எங்க கோ டைரக்டர் நண்பா கொஞ்சம் வாங்க அவர் இந்த இடத்துல நான் தவிர்க்கவே முடியாது எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் படம் ஒரு காமெடி படமா அமைஞ்சது ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் கேட்ட மாதிரி நம்ம பண்ண முடிஞ்சது அதுக்கு அடுத்து நம்ம ஒரு திரைக்கதை அமைக்கணும் டயலாக்ஸ் எழுதணும் போது நம்ம எழுதி திருப்தி வரல அப்போ எனக்கு நண்பர் முருகானந்தம் உள்ள வந்தாரு பெரிய ஆளுமையா இருந்துச்சு அவர் கூட வந்தவர் தான் சரவணன் அவரும் ஒரு இயக்குனர் இவர் ஒரு இயக்குனர் எனக்கு ஒரு பெரும் பெரிய பலமா இருந்தாங்க நான் அடுத்த படங்கள் பண்ணும் போதும் இவங்களெல்லாம் தவிர்க்க முடியாம ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி போச்சு நான் இப்போ மைண்ட்ல எழுத ஆரம்பிச்சாலே ஜவா சுந்தரேசன் சார் முதல்ல நிக்கிறாரு எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை தான் நான் பிக்ஸ் பண்ணேன் அண்ட் நட்டி சார் ஒரு பிம்பமாவே வந்துட்டாரு எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி ஆயிட்டாங்க எங்களுக்கு இப்போ நான் திருப்பி நண்பன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பதில் முடிச்சு அந்த டூரேஷனுக்காக தான் அது பண்ண முடியும் இந்தியாவில் வந்து பெரும்பாலும் நிறைய பெரிய பெரிய பண முதலாளிகள் வந்து நாட்டையை சொல் சுட்டிட்டு போயிருக்காங்க இந்த விஜய் மேலே போன்ற நாட்கள்லாம் வந்து நிறைய இந்தியாவோட பணத்தை வந்து சுட்டிட்டு போயிருக்காங்க அவங்களை என்ன இந்தியாவில் இருந்து நான் அவங்களுக்கு பிடிச்சி இன்னும் பொறுத்து வரல நம்ம நாட்டுக்கு துணிச்சலை எப்படி நீங்கள் அவங்கள வந்து மீட் பண்ணி நீங்கள் இந்த இதில் காமெடியை கொண்டு கொண்டு அதாவது ஆக்சுவலாக என்னென்னா இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமர் அவ்வளோதான் காமெடிங்கிற பட்டு அந்த எண்ணத்தோட பண்ணது தான் யாரையும் வந்து அவங்களை குறிப்பிட்டு செய்யணும் இவங்களை குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு எந்த அரசியல் உள்நோக்கமோ யாரையும் வந்து பர்டிகுலராக நோட் பண்ணி சொல்றது அப்படிலாம் இல்லை முழுக்க முழுக்க காமெடியாக மட்டும் பாருங்கள் தலைவா வேறு எதுவுமே இல்லை தலைவா இல்லை சார் இன்னொரு விஷயம் சார் இப்போ நீ கரெக்டாக கேள்வி என்ன சார் என்ன சார் புரியல இல்ல பல பேரும் சொல்லல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரெல்லாம் அப்படின்னு உங்களுக்கு உங்களுக்கே வரலாறு சொல்லும் உங்களுக்கு திரும்பி ரீவென்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த சாமிய வேஷம் போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு அது உங்களுக்கே தெரிஞ்சதுதான் அந்த மாதிரி அவரோட அந்த மாதிரி ஆளுங்களில இருக்கா இருக்காங்கங்கறது உண்மைதானே அந்த உண்மையை நாங்க பிரதிபலிச்சிருக்கோம் சார் அந்த இல்ல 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 சார் இல்ல அவர் நண்பர் கேட்டாரு இந்த இடத்துல அவங்க எல்லாம் கொடுக்கல நீங்க அவங்களை பத்தி யூஸ் நஜத்துல கொடுக்கல அட்லீஸ்ட் இப்படியாவது நம்மளால வாங்க முடியுமா ஒரு கற்பனை இல்லைன்னு ஒரு ஆசை தான் யாரும் குறிப்பிடுவது ஆமா நீங்க ஆக்சுவலா ஒரு பெரிய சரிங்க சார் ஓரளவு ஒரு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு சார் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு ஆமா சார் நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க ரெண்டு ஹீரோயினும் இருந்தோ அவங்களை சரியா பயன்படுத்தல அந்த கிளாமர் பாயிண்ட் எல்லாம் நம்ம முகேஷ் ரவியை எடுத்துக்கிட்டதுனால அவங்களுக்கு கொடுக்க முடியாம போயிடுச்சு

சார் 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 இல்ல நீங்க கரெக்ட் இப்போ இப்போ நம்ம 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 படம் பண்றோம் நிறைய பண்ணிட்டே போக ஒரு சில நோஜிக் ஒன்லிதான் இல்ல நட்டி ரொம்ப பொருத்தமா இருக்காரு அதுல என்னமோ தெரியல அந்த நட்டி சார் வந்து ரொம்ப பொருத்தமா இருக்காரு உண்மையா ஆமா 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 எழுதியா எழுதி முடிச்சதுக்கு பிறகு இதை யாரு கரெக்டா இருப்பானா தமிழ்நாட்டுல இருக்கிற ஹீரோக்கள்ல நட்டி சார் தான் கரெக்டா இருப்பாருங்கிறது எங்க எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்த ஒத்த ஒத்த கருத்ததுதான் ஆமா சொல்ற தப்பு இல்லையா சார் அவர் சதுரங்க வேட்டையை பாத்துல இருந்து அடுத்தவங்கள வந்து பேசி மெம் அதாவது மெஸ்மெரிச மாதிரி பண்ணி அந்த காசை வந்து ஆட்டையை போற விஷயத்துல நட்டி சாருக்கு ஈடு இல்லங்கிற மாதிரி இருக்கு இதாவது அவர் பெருமையா தான் நினைக்கிறேன் இப்படி ஒரு பயங்கரமான வில்லன் வந்து நம்பியாருங்கிற நம்பியார் சார் இருப்பார் எம்ஜிஆருக்கு அப்போஸ்டா இருப்பாரு அதுக்காக கெட்டவர் இல்லையா ஆனா பயங்கரமான நம்பியார் சார பாத்தோம்ல அந்த மாதிரி கெட்டவராவோ ஏமாத்தற விஷயமாவோ பயங்கரமான ஒரு பொய் சொல்லி ஏமாத்த விஷயத்துல நட்டி சார் அடிச்சுக்க ஆளே இல்லாத மாதிரி தொழுவு சார் கான்மேன் அப்படின்னும் போது நீங்க சதுரங்க வேட்டையை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா அப்படி வரும்போது அது நட்டிசா தான் சார் ரிசம்பிள் ஆகும் சார் ஒரு ஒரு படம் வந்து ஒரு ஒருத்தர் ஞாபகப்படுத்தும் ஏமாத்துறதுனா டக்கு நட்டிசாரம் ஞாபகப்படுத்துது சார் எந்த அமைப்புகள் இல்ல சார் நம்ம யாரையுமே புண்படுத்தல யாரையுமே கஷ்டப்படுத்தல அதாவது சும்மா அப்படி பார்த்தமா ஜாலியா கைத்தட்டு அழிச்சமா தான் சார் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி உள்ள போல சார் சென்சார் ஆக்சுவலா ஆமா சார் ஓகே பண்ணி ஆமா சார் ஆமா சார் அது அவங்க தான் நம்மளுக்கு சென்சார் தானே சார் தலைமை அவங்க சொன்னது ஓகே சார் நல்ல ஒரு காமெடி படம் சொன்னாங்க சார் எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் பண்றீங்க இல்ல இல்ல ஆண்டியோட போயிட்டு இருக்கு சார் கொஞ்ச நாள் தெரியும் நமக்கு அது பங்கிருக்கு அது மாதிரி நிறைய கதாபிளெல்லாம் சொல்கிறார் இல்லை அவர் நஜ்யா பண்ணதா இல்லை சார் நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் எழுதுனது தான் எயிட்டி பர்சன்ட் எழுதுனது தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவியஸ் தான் அவர் அவருக்கு இந்த சில ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறாரு பார்த்தீங்களா ஸ்லோகம் அந்த புரியாத மாதிரி ஸ்லோகம் சொல்கிறார்ல அது எல்லாமே அவர் சின்ன வயசுல இருந்து படித்தது அல்லது அவர் ஹிந்தியில் போய்ட்டுலாம் வந்தார்ல சில ஹிந்தியில் அடிச்சு விடுறார் அது நம்மளுக்கு புரியாதனால ஸ்லோகம் மாதிரி இருக்குது

இல்ல சொல்லுங்க சார் அதாவது என்னன்னா நீங்க ரொம்ப அதாவது ரொம்ப அதாவது இல்ல லேஸ் லேசா அப்படி கடந்து போறோம்ல அந்த மாதிரி இப்ப நம்ம இவர் மூத்தி பேசுவார்ல சார் நம்ம சிரிப்பி வரும் வி கே ராமசாமி செய்வாரு வி கே ராமசாமி வந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு ஒரு அம்மா கூட்டிகிட்டு இருப்பாங்க அதை பாப்பாரு ஆனா நம்ம அதை சேர்ந்து சிரிப்போம் விக்ராமசாமி பார்த்தா சிரிப்போம் அதே பிரகாஷ்ராஜ் பார்த்தா வந்து நம்மளுக்கு போக வரும் பிரகாஷ் ராஜ் மேல ஆனா ஏன் விக்ராமசாமி சார் மேல போக வர மாட்டேங்குது அதேதான் அவரும் பண்றாரு அப்ப இந்த காமெடிங்கிறது வில்லன் இல்ல

தேங்கு சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி நன்றி சார் நன்றி சார் நன்றி சார் நல்ல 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 ஒரு இன்டர்வியூ இது மச்